வணக்கம், MKV mushroom farm Madurai யிலேருந்து நான் விக்னேஷ். இந்த காளான் பெட்டில் வரக்கூடிய இங்க் கேப் மஷ்ரூமை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி பழசாக நீங்கள் ஆல்ரெடி பண்ணிக்கிருக்கவங்களுக்கு தெரியும் இந்த இங்க் கேப் mushroom அப்படின்னா என்ன அப்படின்னு. பட் புதுசாக பண்ணுறவங்களுக்கு தெரியாது. ஸோ இங்க் கேப் மஷ்ரூம்னா என்ன அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. காளான் வந்து ஒரு மாதிரி கருப்பாய் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க புதுசாக பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா அது வந்து இது நார்மல் சிப்பி காளான் அப்படின்றது நினச்சி தப்பாக நினச்சி சொல்லுவாங்க. காளான் கருப்பாக வந்துருச்சு, ஒரு மாதிரி கொடி மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படின்னு வர்றதுக்குரிய இந்த காளானுக்கு பேர் பார்த்தீங்கன்னா inkcap mushroom அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவதுங்களா? ஸோ இந்த இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி கொடி மாதிரி வரும். பெட்டு ஃபுல்லாமே இந்த மாதிரி கொடி கொடியாக வரும். இந்த மஷ்ரூம்ஸ் வந்து எப்படி வருது, ஏன் வருதுன்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த inkcap mushroom வந்து எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெட்டு கண்டாமினேஷன் ஆச்சு அப்படின்னா ஸோ அந்த பெட்டில் இருந்து இந்த மாதிரி inkcap mushroom வரும். இது ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு மொட்டு மாதிரி வரும் ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொடி மாதிரி வரும். இந்த மாதிரி கொடி வரும். கொடியிலேருந்து அப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன மொட்டு வரும். ஓகே, அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி பெருசாகி கருப்பாகி இந்த மாதிரி அழுகி போய் விழுந்துடும். mushroom எதனால் வளருது, எந்த இடத்துல இருந்து வளருது அப்படின்றது பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த inkcap mushroom வந்து வைக்கோலில் இருந்து தான் வளரும். இதுக்கான ஸ்பான் நம்ம போடுறது கிடையாது. இப்போ நம்ம வந்து சிப்பிக்காளானுக்கான ஸ்பான் போடுறோம். இந்த வைக்கோலில் வந்து சிப்பிக்காளான் வந்து வளருது, ஓகேங்களா? பட் வந்து நம்ம இந்த இன்கேப் மஷ்ரூம்க்கான ஸ்பான் வந்து நம்ம இதில் போட கிடையாது. அப்புறம் எப்படி இந்த inkcap mushroom முளைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைக்கோல்லையே வந்து ஆல்ரெடி இந்த ஸ்பான்லாம் வந்து இருக்கும். இது வந்து காற்றுல பரவுவது மூலியமாக இந்த மாதிரி வந்து இந்த ஸ்பான்ஸ்லாம் இருக்கும். நம்ம ஸ்டெர்லைட் பண்ணுறோம். ப்ளஸ் நம்மளோட சிப்பிக்காலனோட ஸ்பான் போடும்போது ஸோ அது வந்து சிப்பிக்காலன் ஸ்பான் வந்து கரெக்டாக இந்த வைக்கோலில் வந்து அது வளர்றனால இந்த மாதிரி மஷ்ரூம்ஸ் வந்து வர்றது இல்லை, ஓகேங்களா? பட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து நம்மளோட சிப்பிக்காலனோட ஸ்பான் வளரல, வைக்கோலில் வளரல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த இதோட ஸ்பான் வந்து இந்த inkcap mushroom வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அதோட டாமினேஷன் அதிகமாயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிப்பி காளான் வளராது, ஓகேங்களா? இந்த இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து இந்த இதை பார்த்தீங்கன்னா புரியும். ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்டு வந்து ஓரளவுக்கு மேலே இருக்கிற நல்லா ஸ்பான், நம்ம சிப்பிக்காலனோட ஸ்பான் நல்லாவே வளர்ந்துருக்கு. ஸோ அதனால் இதில் எந்த ஒரு inkcap mushroom வரல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பான் வந்து கண்டாமினேஷன் ஆகிருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கண்டாமினேஷன் ஆனதுனால இந்த ஏரியா ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வைக்கோலில் வந்து சிப்பிக்காலனோட விதை, அதோட ஃபங்கஸ் வந்து பரவலை. அப்படி ஒரு இடத்துல வந்து சிப்பிக்காலனோட ஃபங்கஸோ இல்லை எம்டியான கூலம் ஈரமாகவே இருக்குது, ஒரு அஞ்சு நாள் இந்த மாதிரி ஆறு நாள் இதுக்கு மேலே ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு கூலம் ஈரமாகவே இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பாக இந்த inkcap mushroom முளைக்கும். இது இந்த பெட்டு ப்ரிப்ரேஷன் பண்ண பெட்டுக்குள்ளே மட்டும் கிடையாது. நீங்கள் நார்மலாக உங்கள் வீட்டிலையே வந்து ஏதோ ஒரு இடத்துல இப்போ நம்ம வைக்கோல் வந்து ஒரு இடத்துல எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துலேயே மழை பெஞ்சு ஒரு இடத்துல இருக்க வேஸ்ட்டாக இருக்க கூலம் வந்து நனைஞ்சிருந்தாலும் அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த inkcap mushroom முளைக்கும். அந்த கொடி மாதிரி உள்ள mushroom முளைக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து கண்டாமினேஷன் ஆன பெட்டு, அதாவது வைக்கோல் வந்து கெட்டு போயிருச்சு, அதாவது ஈரமாயிட்டு இருந்துச்சு, அதில் வேற ஒரு ஃபங்கஸ் வளரல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த inkcap mushroom முளைக்க வந்துடும், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த மாதிரி inkcap mushroom வந்துருச்சு அப்படின்னா அந்த பெட்டை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, தூக்கி வெளியே தான் போடணும். சப்போஸ் இல்லை, இப்போ இந்த பெட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு ஃபார்மிங்காக இருக்குது. இந்த இடத்துல மட்டும்தான் இங்கே mushroom முளைச்சிருக்கு. ஒன்று இதை கட் பண்ணி இந்த இடத்த எடுத்துடலாம், அப்படி இல்லைன்னா விட்டுடலாம். இந்த இடம் மட்டும் அப்படியே பிளாக்காக மாதிரி அழுகிரும். மற்ற இடத்துலலாம் ஃபார்மிங் இருக்கனால நமக்கு வந்து ஈல்டு வரும். இல்லை சில பெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாகவே வந்து கண்டாமினேஷன் ஆகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பெட்டை பாருங்கள். இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே கண்டாமினேஷன் ஆகுது. இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா அதில் inkcap mushroom முளைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாமே பெட்டு ஃபுல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஸ்பான் கம்ப்ளைண்ட் அப்படின்றனால இது ஆக்சுவலாக வந்து ஸ்பான் வந்து கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. இதை பற்றின ஒரு வீடியோ தனியாக போடுறேன், எதனால் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு, ஸோ இது எப்படி என்னன்றது. இந்த மாதிரி கண்டாமினேஷன் ஆகக்கூடிய பெட்டில் வந்து inkcap mushroom வந்து ஃபுல்லாக வந்து பெட்டு ஃபுல்லாக பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃபுல்லாக பிரச்சனை ஆயிடுச்சு. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும், தர ஃபுல்லாமே கம்ப்ளைண்ட்டு. இந்த மாதிரி பெட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை ஃபுல்லாமே தூக்கி வெளியே போட்டுருங்க. இல்லை நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா மட்டும் உங்களுக்கு கண்டாமினேஷனில் இருக்குது, அதில் inkcap mushroom முளைச்சிருக்கு அப்படின்னா இதை விட்டுடலாம். இதில் வந்து மற்ற இடத்துல ஃபுல்லாமே காளான் வரும். ஸோ அதனால் வந்து inkcap mushroom முளைச்சிச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த பெட்டு வந்து கண்டாமினேஷனாக இருக்குது, ஃபுல்லாக கண்டாமினேஷன் இருந்துச்சு அந்த பெட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. ஏன்னா அது மற்றதுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். இல்லை ஒரு குறிப்பிட்ட ஏரியா தான் இருக்குது அப்படின்னா அதை விட்டுட்டு அதில் மற்ற இதுலேருந்து காளான் வரும். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த mushroom வந்துச்சு அப்படின்னா இது வந்து நம்ம சாப்பிடக்கூடியதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு சாப்பிட சாப்பிடக்கூடியது கிடையாது, விஷத்தன்மை உள்ளதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது சாப்பிட்ற mushroom கிடையாது. இந்த mushroom வரனால இதில் வந்து நம்ம சிப்பி காளானோட காளான் mushroom வருது, ஸோ அதை யூஸ் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா யூஸ் பண்ணலாம். ஸோ இதனால அது எந்த ஒரு டிஃபெக்ட் ஆகாது. இது வந்து இதுக்கான ஃபங்கஸ்லேருந்து வளர்றது, அது வந்து நம்ம போட்ட ஃபங்கஸ்லேருந்து வளர்றது. ஸோ அதனால் அது ரெண்டு மிக்ஸெல்லாம் ஆகாது. ஸோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இது போக ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த கண்டாமினேஷன்ஸ் எதனால் வருது, இந்த மாதிரி க்ரீன் மோல்டு ஆக்சுவலாக இது வந்து விதையிலேருந்து கண்டாமினேஷன் ஆயிருக்கு, இந்த விதை இந்த மாதிரி ஆயிருக்கு. அப்புறம் வைக்கோலில் வந்து நெல் முளைக்குது, அந்த போட்ட பெட்டில் நெல் முளைக்குன்னு சொல்லி நிறைய பேர் சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அடுத்த இதில் அப்டேட் பண்ணலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.